இயங்கு நிலையை உறுதி செய்வதற்கான ஒரு கேள்வியை நான் பிரதம அமைச்சரிடம் கேட்பதற்காக, கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடந்தேறிய யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட இளைஞர் யுவதிகளின் எதிர்காலம் கருதியும் அவர்களுக்கான தொழிற்பயிற்சிகளை வழங்கும் நோக்கிலும் ஜெர்மன் அரசாங்கத்தின் எண்ணூறு மில்லியன் ரூபாய் நிதியுதவியுடன் கிளிநொச்சி அறிவியல் நகரில் ஆரம்பிக்கப்பட்ட இலங்கை ஜெர்மன் தொழிற்பயிற்சி நிறுவனத்தின் எஸ்எல்ஜிடிடிஐ தற்போதைய இயங்கு நிலை குறித்து கீழ்வரும் விடயங்களை தங்களின் மேலான கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். கிளிநொச்சி மாவட்டத்தில் இயங்கி வரும் இலங்கை ஜெர்மன் தொழிற்பயிற்சி நிறுவனம் இன்று வரை இயங் இலங்கை அரசாங்க வர்த்தமானி மூலம் அங்கீகரிக்கப்படவில்லை. இந்நிறுவனம் இலங்கை கிளிநொச்சி மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்ட போது தொன்னூற்றி ஆறு பேராக இருந்த நிரந்தர பணியாளர் எண்ணிக்கை தற்போது எழுபத்தி ஏழாக குறைக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இன்று வரை எந்த ஒரு நிரந்தர பணியாளரும் நியமிக்கப்படாது ஆளணி தேவைப்பாட்டின் இருபத்தி நாலு வீதம் மட்டுமே தற்போது நிரப்பப்பட்டுள்ளது. இந்நிறுவனம் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபது வரை தேசிய பயிலுனர் மற்றும் கைத்தொழில்